Welcome to railway நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, R R B exam railway recruitment board வெளியிடுற எக்ஸாமுக்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து அஸ்பிரண்ட்ஸுக்கும், அதாவது ஆர்ஆர்பி ஏஎல்பியாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், ஆர்பிஎஃப் எக்ஸாமாக இருக்கட்டும், ஜேஇ, என்டிபிசி, இனிமே கால்பர் ஆக போகிற குரூப் டி எக்ஸாமாக இருக்கட்டும், அப்கமிங் எக்ஸாம் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ரயில்வே எக்ஸாமுக்கு ஒரு நியூ அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதும் ஆதார் வெரிஃபைடு கேட்டிருக்கோம். உங்கள் ஆதார் நம்பர்லாம் டைப் பண்ணி வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. சில பேர் அதுலேயும் ஆகலை அப்படின்னு சொன்னீங்க. அது இல்லைன்னா அதை அதுக்கு பதிலாக நான் வந்து லைசன்ஸோ இல்லை வேறு ஏதோ ஐடி ப்ரூஃப் கொடுத்து பண்ணிட்டேங்கிறீங்க. No problem. எக்ஸாமுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உள்ளே எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை பயோமெட்ரிக் எடுப்பாங்க. உங்களுடைய ரேகை எல்லாம் செக் பண்ணுவாங்க. பண்ணும்போது நிறைய பேருக்கு இப்போ நடந்து முடிந்த ரீசெண்டாக கடந்த இருபத்தி ரெண்டு இருபது ரெண்டு இருபத்தஞ்சி டு இருபத்தி ஒம்போதுக்குள்ளே நடந்து முடிந்த ஏஎல்பி தேர்வில் நிறைய பேருக்கு வந்து இந்த செய் பயோமெட்ரிக்கில் நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. நிறைய பேருக்கு ரேகை விழ மாட்டேன்ருச்சு, அவங்களுடைய ஆதார் லாக்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொ நியூஸ் வந்துச்சு. அதை எப்படி நம்ம அன்லாக்கில் இருக்கா இல்லையா, லாக்கில் இருக்கா இல்லையா, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, இல்லை அன்லாக்கில் லாக்கில் இருக்கிறத எப்படி அன்லாக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ப பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் ஆர்ஆர்பி எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், இனிமேல் எழுத போகிற எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதை பண்ணிவிட்டு போங்க. அங்கே போய் நீங்கள் எக்ஸாம் டிலே ஆகிறத எங்களை எக்ஸாமுக்கு போய் அங்கே கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இங்கேயே அதை இப்போ பண்ணி பண்ணிவிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே பயோமெட்ரிக் ஈஸியாக முடிஞ்சிடும். வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரயில்வே போர்டு கடந்த முப்பாந்தேதி என்ன வெளியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதில் விட்டுருந்தாங்க பாருங்க, important notice for candidates appearing in R R B exams regarding unlock of Aadhaar biometric. Candidates, including those who have verified their Aadhaar during the application submission stage, are requested in their own interest to ensure that their Aadhaar remains in unlock conditions in the U I D A I systems before coming the exam center to avoid inconvenience and facilitate registration and exam related process on the exam day. இதையே ஆர்ஆர்பி போர்டே உங்களுக்கு அஃபிஷியலாக விட்டாங்க. எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க, அங்கே வந்து டிலே ஆகிறத சிரமப்படுறத இங்கேயே நீங்கள் மீட் பண்ணிடுங்க அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நம்ம இப்போ ரெண்டு வழியில் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, ஒன்று நீங்கள் நம்ம ரே இந்த ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் இந்த மாதிரி டைப் பண்ணி ஆர்விஐடி ஸ்பேஸ் விட்டு டூ சிக்ஸ் டூ சிக்ஸ் அப்படின்னு மெசேஜில் இந்த ஒன் நைன் ஃபோர் டூ அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் உங்களுடைய அந்த பதினாறு டிஜிட் உங்களுடைய பதினாறு டிஜிட்டோட விஐடி நம்பர் வந்துடும். அதாவது ஆதார் நம்பருங்கிறது வேறு, விர்ச்சுவல் ஐடி விஐடிங்கிறது வேறு. விர்ச்சுவல் ஐடியை வச்சு தான் உங்கள் நம்பர் வந்து லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஆதார் வந்து பன்னெண்டு நம்பர், இந்த விர்ச்சுவல் ஐடிங்கிறது வந்து பதினாறு நம்பர். இதில் உங்களுக்கு அந்த பதினாறு நம்பர் எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். இல்லை எனக்கு எஸ்எம்எஸ்ஸாக வரலை, இல்லை ஆதார் வரவே இல்லை, இல்லை ஆதார் சரி விர்ச்சுவல் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு எப்படி நான் அன்லாக் பண்ணுறது, லாக்கில் இருக்கா அன்லாக் இருக்கான்னு பார்க்குறது அப்படிங்கிறது அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். என்ன நம்மளுடைய இஐடியோட அபிஷியல் வெப்சைட்டு, அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த லிங்கில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த விஐடி ஜெனரேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பாருங்கள் விஐடி ஜெனரேட்டர்னு. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபஸ்ட்டு ஜெனரேட் விஐடி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பதினாறு டிஜிட் ஆதார் நம்பர், உங்கள் ஆதாரில் இருக்க பதினாறு டிஜிட் ஆதாரை டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு, ஆதாரில் நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஓடிபி வந்துடும். ஸோ அந்த நம்பர் தான் முக்கியம். உங்களுடைய ஆதாருக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு தான் அந்த மொபைல் வரும். ஸோ அதை கொடுத்துட்டு என்டர் ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினாறு டிஜிட் விர்ச்சுவல் ஐடி விஐடி இதில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிரும். அது போக உங்களுக்கு மெசேஜாகவும் வந்துடும். ஸோ இந்த பதினாறு டிஜிட் மெயில் ஐடியை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சரி எனக்கு இப்போ விஐடி வந்துருச்சு, விர்ச்சுவல் ஐடி வந்துருச்சு, என் கார்டு லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கா அது இன்னொரு பிரச்சனை. மறுபடியும் அதான் கேட்பீங்க. வாங்க, லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது தான் இப்போ பாருங்கள் உள்ளே போகிறோம். அதே மாதிரி அந்த வெப்சைட்டில் உள்ள ஹோம் பேஜ் டேஷ்போர்டுக்கு வந்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த விஐடி ஜெனரேட்டருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லாக் அன்லாக் ஆதார்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். உங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே we next அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்தீங்கன்னா லாக் ஆதார்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாமல் ரைட் சைடில் இருக்க அன்லாக் கிளிக் பண்ணிக்கோங்க. லாக் ஆதார் கொடுத்தீங்கன்னா லாக் அவங்க ஆதார் நீங்களே லாக் பண்ணுற மாதிரி ஆயிரும். ரைட் சைடில் இருக்க ஆதார் அன்லாக் ஆதாருங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய வந்துச்சுல பதினாறு டிஜிட்டு விஐடி நம்பர் அதை டைப் பண்ணிவிட்டு கேப்சா டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி போகும். ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு இதில் அந்த க செக் பாக்ஸில் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் ஆல்ரெடி அன்லாக்லாம் இருக்குது அப்படிங்கிறத வரும். சப்போ ஆல்ரெடி அன்லாக்னே வந்துட்டு அன்லாக்கில் இருக்கவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி அன்லாக் அப்படின்னு வரும். ஸோ ஆல்ரெடி என் ஆதார் கார்டு அன்லாக்கில் இருக்கிறதுனால ஆல்ரெடி அன்லாக்னு வந்துடுச்சு. உங்களுக்கு லாக்கில் இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லி அன்லாக்ட் அப்படிங்கிறத வரும். ஸோ இதை கண்டிப்பாக ரயில்வே எக்ஸாம் எழுத போகிற அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக செஞ்சுட்டு போங்க. பண்ணாமல் போய் அங்கே போய் உங்களுடைய சிரமத்தை தவிருங்க. நன்றி. இது போக ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். Thank you.